ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன வீடியோனா, லவ்வர்ஸ் டேக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துட்டுருக்கு. லவ்வர்ஸ் டே எதுக்கு செலிப்ரேட் பண்ணணும்னு எனக்கு இப்போ தெரியல. இப்போ தான் ரோஸ் டே, ஹக் டே, அப்புறம் டெடி டே அப்படின்னு ஒவ்வொரு டேவாக வந்துட்டுருக்குது. நான் கல்யாணம் பண்ண காலத்தில் இந்த மாதிரி எதுவுமே இல்லையே. இருந்திருந்தால் தான் அதெல்லாம் அப்போவே அனுபவிச்சிருக்குமே. நமக்கும் அதுக்கும் செட் ஆகாது. அது ஒரு போக்கில் அது பாட்டுக்கு போகட்டும். இந்த அதிகமான ஸ்டோரி வந்து நான் ஒன்று பார்த்தேன். என்ன தெரியுமா? நீங்கள் வந்து கரெக்டான பார்ட்னரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா தினம் தினம் உங்களுக்கு வந்து லவ்வர்ஸ் டேவா. இதெல்லாம் யாருடா கண்டுபிடிச்சா? அதாவது லவ் பண்ணும்போது என்ஜாய் பண்ணிக்கிங்க, அது அப்போ மட்டும்தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேன், அது நல்லா இருக்காது. லவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த லைஃப் பார்ட்னர் கூட வாழ்கிற அந்த வாழ்க்கையில் அந்த லவ் இருந்தது அப்படின்னா மட்டும் சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லைன்னா சந்தோஷமாக இருக்க முடியாதுடா. எல்லாம் லவ் பண்ணும்போது ஹாப்பியாக ஜாலியாக தான் இருக்கு. இன்னைக்கு நிறைய ரீல்ஸ் பார்த்து அப்படியே ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஜோடி இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ வந்து லவ் அப்படின்னாலே ஒரு என்ன சொல்றது, வீட்டில் ஒரு தாக்குதலே இருக்கும். இப்பெல்லாம் அது கேஷுவலாக போயிருச்சு. கிட்டத்தட்ட இந்த 10 வருஷத்துல அந்த லவ் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா தெரியல. சின்ன சின்ன வாண்டுங்களா லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கும்போது சிரிப்பு தாண்டா வருது. நீங்களாம் லவ்வர்ஸ் டேக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சத்தியமாக எதுவும் பண்ணலைங்க. எனக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லை. நான் ஜாலியாக நல்லா தூங்கி எந்திரிச்சேன் இன்னைக்கு. அவ்வளோதான் இன்னைக்கு நான் பண்ண டே ஃபுல்லாகவே. இன்னைக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சேன். ஏன்னோ 2 நாளாக சாப்பிடவே முடியல. இன்னைக்கு தான் நான் சாப்பாடே சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். சரி, சும்மா இதை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு சின்னதாக ஒரு நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்தேன். எல்லாரும் லவ்வர்ஸ் டேவை நல்லா கொண்டாடினீங்களா? இது என்ன டேங்கிறதே எனக்கு வந்து மறந்துருச்சு. இன்னைக்கு காலையில் போய் வீடியோவாக பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இன்னைக்கு லவ்வர்ஸ் டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படிங்கும்போது அது வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அது சந்தோஷமாகவே இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். அந்த சந்தோஷத்தை எங்கே நம்ம இழந்துடுறோமோ அப்போ வந்து அந்த விஷயம் வந்து நமக்கு கசப்பு தான் அடிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். பட் என் லைஃப்பில் அது இல்லை. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப லவ்வபுளாக தான் இருப்பாங்க.
என்ன நடந்தாலுமே என்னோட வந்து அவங்க வந்து சண்டை போடுறதோ எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. எவ்வளோ கோபம் இருந்தாலும் என்கிட்ட அவங்க காமிக்க மாட்டாங்க. என்ன இருந்தாலுமே என்னை வந்து பாசமாக தான் பார்த்துப்பாங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் எங்கே அலைஞ்சாலும் தெரிஞ்சாலும். ஃபஸ்ட்டு எங்களுக்குள்ளேயும் நிறையா சண்டைகள் இருந்தது, புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு புரிதல்ங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் வரும் இல்லையா? அப்படி வரும்போது என்னோட பார்ட்னரும் என்னை புரிஞ்சுக்கிட்டு இப்போ வரைக்குமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காரு ஒவ்வொரு விஷயத்துலையும். இன்னைக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. ஸோ அதனால என்னோட பார்ட்னருக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு அட்லீஸ்ட் வீட்டுக்காவது வந்து I love you சொல்லுங்க. உங்களோட பார்ட்னருக்கு நீங்கள் எந்த ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்தாலும் அதை அவங்க வந்து சந்தோஷமாக ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன நேரம், ஒரு சின்ன கொஞ்ச நேரம் அவங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து அதை மனசார ஏற்றுக்கிட்டு அந்த அவ்வளோ லவ்வையும் உங்ககிட்ட மொத்தமாக கொட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் பார்ட்னரை புரிஞ்சு நடந்துக்குங்க. ஸோ எங்கெல்லாம் பார்ட்னரை புரிஞ்சு நடந்துக்கிறீங்களோ அங்கெல்லாம் லவ் வந்து நிறையவே இருக்கும், நிறைய நிறையவே இருக்கும்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நிறையவே ஒர்க் போய்கிட்டு இருக்கு. எனக்கும் வேறு உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போகுது. உங்ககிட்ட ரிப்பீட்டாக எனக்கு வந்து பேசவும் முடியலை, வீடியோவும் கொடுக்க முடியல. தொடர்ந்து நம்ம கொஞ்ச நாள் கழித்து தொடர்ந்து நம்ம வந்து சேர்ந்து இருப்போம் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். எனக்காக நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன். லவ் you எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாய். இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.